ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. 18/5/2025க்குள் உலகத்தையே புரட்டி எடுக்கும் சனி ராகுவால் கோடீஸ்வரன் பிச்சைக்காரன் ஆகலாம், பிச்சைக்காரன் கோடீஸ்வரன் ஆகலாம். மீனராசியில் சனி ராகு சேர்க்கையால் இந்த அதிசயம் நடக்கும். எப்படி என்றால், சனியும் ராகுவும் இணைவால் இந்த விபரீத யோகம் நடக்கும். ராகு பகவான் எதையும் பெரிதாக பிரம்மாண்டமாக எந்த செயலையும் செய்வார், அதுவும் வேகமாக செய்வார். சனி பகவான் எதையும் மெதுவாக தாமதமாக மந்தமாக செய்வார். ஆகையால் சனியும் ராகுவும் இரு பெரும் பாம்புகள், அதாவது அனகோண்டா போல என வைத்து கொள்ளுங்கள். திருச்செங்கோடு மலையில் 60 அடி நீளத்திற்கு படம் எடுத்து இறப்பது போல மிகப்பெரிய நாகர் படுத்திருப்பது போல காட்சி தரும். இந்த நாகர்சாமியை சனிக்கிழமை காலையில் 9 மணி முதல் 10:30 மணிக்குள் ராகு காலத்தில் தேங்காய் நெய் விளக்கேற்றி மனதார வழங்கினால் உங்கள் பணக்கஷ்டம் அதே போல் பல கஷ்டங்களும் தீரும். அதே போல் பைரவருக்கும் இந்த நெய் தேங்காய் விளக்கு போடலாம். நினைத்தது நடந்தே தீரும். 18/5/2005க்குள் இது நடக்கும். இந்த நேரத்தை நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.